வாழைத்தண்டு நாம் அன்றாடம் சாப்பிட வேண்டிய ஒரு மிக முக்கியமான உணவு. இன்றைக்கு நகர்ப்புறங்களில் பெருகி வரக்கூடிய சிறுநீரக ஒரு தாவிதம், சிறுநீரக தொற்று நோய்கள், சிறுநீரக கற்கள், சிறுநீரகத்தில் அடர்வு கூடி வரக்கூடிய நீர் கிரிச்சரம் அல்லது நீர் எரிச்சல் அத்தனைக்கும் வாழைத்தண்டு ஒரு அற்புதமான மருத்துவ உணவு என்கலாம். இந்த மருத்துவ உணவுங்கிறது என்னன்னா ஃபங்க்ஷனல் ஃபுட் அப்படிம்பாங்க. வெறும் பசிக்காகவும் ருசிக்காகவும் மட்டும் உணவு இல்லாமல் அதையும் தாண்டி உடல் நலத்திற்காக பயன்படக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே ஃபங்க்ஷனல் ஃபுட் என்று நம்மளுடைய மருத்துவம் சொல்கிறது. அந்த வகையில் வாழைத்தண்டு மிக முக்கியமான உடல் நலத்தை பேணக்கூடிய ஒரு உணவு. அந்த வாழைத்தண்டை நம்ம சாறாகவோ பொரியலாகவோ இல்லை வாழைத்தண்டை நேரடியாக பிழிந்து சாறு எடுத்து அப்படியே சாப்பிடுவதோ இப்படி எது மாதிரி செய்தாலும் வாழைத்தண்டு உடலுக்கு பல வகையில் நல்லது பயக்கும்.
வாழைத்தண்டு துவர்ப்பு சுவையை கொண்ட வாழைத்தண்டானது சிறுநீரக கோளாறுகளுக்கு பரவலாக பரிந்துரைக்கக்கூடிய உணவுப் பொருளாகும். வாழைத்தண்டை பொரியலாகவும் கூட்டாகவும் ஜூஸ் செய்தும் சாப்பிடலாம். ஜூஸ் செய்து குடிப்பதால் அதிக பலன் கிடைக்கும். உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இதனுடைய சாறை அருந்தி வர இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் குறைக்கவும் முடியும். வாழைத்தண்டு சாற்றை தொடர்ந்து குடித்து வர இரத்த சோகை குணமாகும். இதன் சாற்றை வடிகட்டாமல் குடித்தால் நார் சத்து அதிகமாக கிடைக்கும். இது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு உயர்வதை தடுக்கும். இது இன்சுலினை மேம்படுத்த செய்வதால் சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது. வாரத்திற்கு 3 முறை இதனுடைய சாற்றை அருந்தி வர சிறுநீரக பாதையில் உள்ள தொற்றை நீக்கி சிறுநீரக பாதையை சுத்தமாக்கும். வாழைத்தண்டு சாற்றோடு எலுமிச்சை சாறு கலந்து குடிப்பதால் சிறுநீரகத்தில் கால்சியம் கற்கள் உருவாகாமல் தடுக்கும். சிறிது ஏலக்காய் தூள் கலந்து குடிப்பதாலும் சிறுநீரக கல்லை தடுக்கலாம். சிறிது இஞ்சி சாறு சேர்த்து குடிக்கும் பொழுது செரிமான தொந்தரவுகள், வயிற்று கோளாறுகள் நீங்கும். மலச்சிக்கலையும் குணமாக்கும். தேவையற்ற கொழுப்புகள் குறைந்து உடல் அழகு பெறும். வாழைத்தண்டை உலர்த்தி பொடியாக்கி தேன் கலந்து சாப்பிட்டு வர காமாலை நோய் குணமாகும். மேலும் கல்லீரல் பலமடையும்.
வாழைத்தண்டை தயவு செய்து மருந்தாக பார்க்காதீங்க, அதை ஒரு உணவாக பாருங்கள். அந்த உணவு உங்களுக்கு எவ்வளோ நன்மைகள் தருது தெரியுமா? எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்கோம் சிறுநீரகங்கள் மட்டும்தான் சரிப்படுதுன்னு சொல்லிட்டு. சளி, இருமல், காது வலி, தொண்டை வலி, அது மட்டும் இல்லாமல் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் ஒன்று இருக்குது, சொல்லவா? உங்களுடைய தொப்பையை, அதுவும் அடி வயிற்று தொப்பையை கரைக்கிறதுக்கு வாழைத்தண்டு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.